ஹலோ மக்களே, welcome back. நம்மளோட பிக் பாஸ்ல இந்த வாரம் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு யார் யாரெல்லாம் போக போறாங்க அப்படின்ற ஒரு செலெக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா ஓரளவு எல்லாருக்குமே தெரியும், நாட்கள் குறைஞ்சாச்சு, ஆட்கள் குறைஞ்சாச்சு. சோ அங்க போடப்படக்கூடிய ஆட்களும் ரொம்ப குறைவா இருக்க போகுது அப்படின்றது, வேலைகள் அதிகமா இருக்க போறதுன்றது. இந்த biggboss வீட்டுல வேலை செய்யணும் அப்படின்னா எல்லாருக்குமே கஷ்டமா தான் இருக்கு. ஆனா இந்த வீட்டுக்குள்ள ஒரே ஒரு பர்சன், அதாவது archana வுக்கு மட்டும்தான் வேலை செய்ய கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய ஒரு விஷயத்த வந்து குள்ளநெறி கேங் வந்து பரப்பிட்டு இருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த வாரம் biggboss வீட்டுக்கு மூணே மூணு மெம்பர்ஸ் தான் போடணும் அப்படின்ற மாதிரி biggboss அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ முதல்ல வந்து மெஜாரிட்டியான பேர்கள் archana வோட பேர்கள் வந்து, பட் archana நான் போக மாட்டேன், எனக்கு ஒரு சேஞ்ச் தேவைப்படுது அப்படின்னு ஒண்ணு கரெக்டா யார் யாரு வாலண்டியர் பண்றாங்க அப்படின்னா அந்த குள்ளநேரி கேங்ல இருக்கவங்க தான் archana வோட நேம் சொல்றாங்க. ஆனா மெஜாரிட்டி vichitra வோட நேம் வந்திருக்கு. கரெக்ட் தான், vichitra அவர்களை குக்கிங்ல போடணும் தான். அவங்க அன்னைக்கே ஒரு விஷயம் சொன்னாங்க, எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. உள்ள வரும்போது உங்களுக்கு குக்கிங் தெரியும்னு சொல்லி தான் உள்ள போடுறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசினாங்க. அதனாலதான் நான் குக்கிங்ல அதிக இன்ட்ரெஸ்ட் எடுக்கலன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதிகமா vichitra வந்து இந்த biggboss வீட்டுல குக்கிங் எல்லாம் பண்ணல. ஸோ எல்லாருக்குமே தெரியும். இப்ப archana வந்து ஒரு பொருள் வந்து கேட்டுட்டே இருக்கா பக்கத்துல நின்று, அவ வேலையை அவ செய்ய மாட்டா. இதை vichitra 1000 தடவை செஞ்சிருக்காங்க. ஆனா அன்னைக்குதான் யாரும் குறை சொல்ல, இன்னைக்கு நம்மளோட archana செய்யறத மட்டும் குறை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பேசப்பட்டுட்டு வருது. சோ archana வந்து raveena வந்து சொல்லும் போது archana வந்து வாழ்க்கை சண்டை போட்டாங்க, சும்மா என்னையே சொல்லாதீங்க செய்யல. archana வும் பாத்திரம் தான் கிளம்புனாங்க. maya டீ போட்டதை தவிர பெருசா எந்த வேலையும் செஞ்சு நான் பாக்கல. முழுக்க முழுக்க தினேஷும் விஜயும் மட்டும்தான் பிக் ஸ்மால் பாஸ் வீட்ல இருந்து கெஸ்ட் எல்லாரும் வந்தப்போ வேலை செஞ்சாங்க. நம்ம எல்லாருமே அதை பார்த்தோம். ஆனா மத்தவங்க எல்லாம் பொறுப்பா வேலை செஞ்ச மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பேசப்பட்டுட்டு வருது. ஓகே, அதை தாண்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வாரம் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு யார் யாரு போறாங்க அப்படின்னா vichitra, அதுக்கப்புறமா raveena மணி. raveena மணி வாலண்டியரா நாங்க போறோம் அப்படின்ற மாதிரி வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அதனால அவங்கள விட்டாச்சு. அடுத்தது வந்து தினேஷ போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பேசப்படுது. பட் தினேஷ் வந்து எடுக்கல, ஏன்னா அந்த மனுஷன் ரொம்ப நாளாவே வேலை செய்யறதுக்காகவே அங்க வைக்கப்பட்டிருக்காரா அப்படின்ற கேள்வி. ஸோ அதனால அவர் vichitra வை போறாங்க, ஏன்னா அவங்க அதிகமா செய்யவே மாட்டாங்க இல்லையா, அதனால. ஸோ இப்ப என்ன அப்படின்னா இதுல வந்து biggboss வந்து கண்டிப்பா 3 பேர் போனோம் அப்படின்னா vichitra ஃபர்ஸ்ட் போக மாட்டேன்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ண சரி இப்ப என்ன நானே அதான் ரொம்ப நல்லவங்களா விட்டு கொடுத்து போறாங்களாம், ஏமா உன் பேரதான் சொல்லி நீ தான் போனோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்து, ஆனா அவங்க ஒரு ஆக்டிங் ஆடினாங்க பாருங்க. இதுக்கு nixen வந்து பூஜா தூக்குனார், நான் போறேன் vichitra க்கு பதிலான்னு சொல்லிட்டு தினேஷ் அவர்கள் கேட்கும் போது இல்ல vichitra அவர்கள் தானே voting வந்தது, அப்ப அவங்கள தானே விடணும் அப்படிங்கும் போது இப்ப என்ன உங்களுக்கு அவங்கள அனுப்பியே ஆகணுமா அப்படின்ற மாதிரி புதுசா ஒரு அப்ப அந்த voting க்கு என்னடா மதிப்பு, அதுக்கு பதில் சொல்லணும்னா அவனால பதில் சொல்ல முடியல. சும்மா பேசணும் சொம்பு தூக்கணும்ன்றக்காகவே நிறைய விஷயங்கள் பண்ணப்பட்ட மாதிரி இருந்தது. ஸோ ஃபைனலா மணி, raveena அண்ட் vichitra 3 பேர். இதுல vichitra வந்து பிக் பாஸ்கே ஆர்டர், எனக்கு இன்னொருத்தர் வேணும், 3 பேரால சரிப்பட்டு வர முடியாது. ஸோ raveena க்கு என்ன பையனா vichitra வந்தா குக்கிங்கை தவிர வேற எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஸோ அவங்கள செய்ய வைக்கிற பாத்திரங்கள் ஒரு வேலையெல்லாம் vichitra அவர்கள் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காதாமா. ஸோ biggboss வீட்டுக்குள்ள இவங்க மட்டும் மகாராணி வேலை பார்ப்பாங்க, இதை மத்தவங்கள சொன்னா இவங்க archana வை சொல்றாங்க, வேலை செய்யும் போது அதை எடுத்து கொடுங்க இதை எடுத்து கொடுங்கன்னு சொல்றாங்க. இவங்க எத்தனை நாள் செஞ்சுருக்காங்கன்னு coolsuresh சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அந்த பாயிண்ட் எல்லாம் ஏன் வரல இந்த இடத்துல அப்படின்ற கேள்வி. ஃபைனல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ vichitra செலக்ட் பண்றது யாருன்னா தினேஷ் அவர்களை தான் செலக்ட் பண்றாங்க. ஆனா ஃபைனல் ட்விஸ்ட் அப்படி எதுவுமே இல்லாம ஆக்ஷன் விட்டுட்டு யாரை வந்து எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்கன்னா விஷ்ணு. இது வந்து மணி செலக்ட் பண்ணியிருந்தாரு, ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டிவா ஒண்ணு வேணுன்றக்காக. ஸோ எல்லாரும் செலக்ட் பண்ணியாச்சு. ஆனா biggboss அனௌன்ஸ் பண்ணும்போது vichitra ஒண்ணு சொன்னாங்க, இவங்க 3 பேர்கிட்டயும் தயவு செய்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை புரிஞ்சு நான் சொல்றதை கேட்டு நடந்துக்கோங்க, ஏன்னா டைமுக்கு சமைக்கணும், டைமுக்கு இது பண்ணணும், ஏதோ இவங்களுக்கு அவங்களாம் வேலைக்காரங்களா அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டு போனாங்க. பட் அது எல்லாருக்குமே கோவம் வருது, ரவீனாக்கும் கோவம் வருது. raveena பேசவே விட மாட்டாங்க. ஆனா raveena தினேஷ் கிட்ட போய் ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்க வந்து இருந்துக்கலாம், அவங்க அந்த வேலையை தவிர வேற எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க, அப்ப நாங்கெல்லாம் கஷ்டப்படணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஏன் இந்த கேள்விகள் டைரக்டா அந்த இடத்துல கேட்கப்படல? சோ vichitra வுக்கு இந்த வாரம் பயங்கரமான ஒரு ஆப் இருக்கு, பரவாயில்ல archana எஸ்கேப் இந்த வாரம் அப்படின்றதான் நம்மளால பார்க்கப்படும். சோ இந்த வாரம் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு செலக்ட் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய இந்த 4 மெம்பர்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கரெக்டான ஆட்கள் தானா அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.